அனைவருக்கும் ariyanai மாலை வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, important current affairs, important eighteen questions இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம அகாடமியில் படைத்தலைவன் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் போய்ட்டுருக்கு, சரிங்களா? ஆல்ரெடி இந்த டெஸ்ட் பேட்சை ஸ்டார்ட் பண்ணி டூ டேஸ் ஆச்சு. இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா standard wise revision test batch, சரிங்களா? டோட்டலாக அதில் ஐயாயிரத்தி நூறு கொஷின்ஸ், சரிங்களா? இந்த test batch two hundred rupees தான். ஆல்ரெடி ஆறாந்தேதி ஸ்டார்ட் பண்ணியாச்சு, சரிங்களா? இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்றவங்க nine seven eight nine seven four six nine three one அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஹண்ட்ரட் ப்ளஸ் பிடிஎஃப் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நாங்கள் ஷேர் பண்ணுவோம். இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படின்னா standard wise test, Tamil eligible test இருக்கும், நான் ஒரு நாலு ஃபுல் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் G K full test, Tamil and English grammar இருக்கும், அப்புறம் சைக்காலஜி ஃபுல் டெஸ்ட், சரிங்களா? இந்த ஃபாலோயிங் நோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நீங்கள் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிங்கன்னா, பே பண்ணி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மெட்டீரியலாக நாங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? Social science and current affairs, டெலகிராமில் குயிஸும் உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் டூ you know உங்களுக்கு தெரியுமா, Tamil grammar, English grammar, science syllabus based material இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் ஜிகே ஃபுல் நோட்ஸ் இருக்கும். இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் உங்களுக்கு நோட்ஸை நாங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணுவோம் இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. இந்த டெஸ்ட் ஆல்ரெடி டூ டேஸு முடிஞ்சுச்சு, சரிங்களா? இனி நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ரெண்டு டெஸ்ட்டுமே நாங்கள் ஷேர் பண்ணுவோம் உங்களுக்கு, சரிங்களா? புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு, சரிங்களா? அடுத்து எட்டாந்தேதி சிக்ஸ்த்து சோஷியல் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் நைன்த்தில் டென்த்து சயின்ஸு, அப்புறம் பத்தாந்தேதி செவன்த்து சோஷியல் டெஸ்ட்டு ஒரு இரநூறு கொஷின். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட் எப்போ கண்டக்ட் பண்ணுறோன்னா பத்தாந்தேதி ஒன் ஃபார்ட்டி கொஷின்ஸ், சரிங்களா? பதினொன்றாந்தேதி நைன்த்து சயின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சோஷியலு, எயித்து சோஷியல். இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்பஸ் என்னென்னா ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட், சரிங்களா? Standard wise test. அப்புறம் tamil இலக்கணம், இதில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷின்ஸ். இது ரிவைஸ் பண்ணிங்களாவே உங்களுக்கு போதும், சரிங்களா? tamil அண்ட் இங்கிலீஷ், சரிங்களா? Two fifty plus two fifty.
Tamil eligibility, S A full test நூற்றி நாற்பது கொஸ்டின் எப்போ உங்களுக்கு வரும்னா இருபதாந்தேதி. சரிங்களா? சரி, இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். ஜனவரி மாதம் ஒரு டூ டூ கொஷின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருக்கேன். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கோகோ வேர்ல்டு கப் எங்கே நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நியூ டெல்லியில் நடந்திருக்கு. அது எங்கே இருக்குது? இந்தியா. சரிங்களா? செகண்ட் கொஷின் பாருங்கள். பிரயாக் மகா கும்பமேளம் எத்தனை நா ஆண்டுகளில் ஒரு முறைக்கு நடக்கும்? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ்க்கு ஒரு டைம் நடைபெறும். சரிங்களா? சரி, அடுத்து பிப்ரவரி மாதத்தில் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக நீர் விளையாட்டு போட்டியை நடத்திய நாடு, அதாவது which country hosted the two thousand twenty five world aquatics champions? Qatar. சரிங்களா? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். அப்புறம் பாகிஸ்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்தலில் மிகப்பெரிய கட்சி எதுன்னு கேட்குறாங்க. என்னது? பிஎம்எல் என். இப்போ கரண்டில் இந்தியாவில் இருக்கிற பெரிய கட்சி உங்களுக்கு தெரியும். அடுத்து மூணாவது பாருங்கள், மார்ச் மாதம் இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ரயில் சோதனை. சரிங்களா? ஹைட்ரஜன் ரயில் சோதனை எந்த மாநிலத்தில் நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. எங்கே? ஹரியானாவில் நடைபெற்றது. அடுத்து பாருங்கள் ஆறாவது கொஷின், ஐநா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை சர்வதேச ஆண்டாக அறிவித்து எது அப்படின்னு கேட்குறாங்க. குவாண்டம் டெக்னாலஜி அப்படின்ற ஒரு குவாண்டம் டெக்னாலஜி என்ன சொல்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துனா சர்வதேச நாளாக ஆண்டா. அப்புறம் ஏப்ரல் மாதம். சரிங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக ஐஎம்எஃப் எந்த இதாக ஆனதுன்னு கேட்குறாங்க. இந்தியா. நம்ம தான் மூணாவது பொருளாதாரமாக ஐஎம்எஃப் சொல்லியிருக்காங்க. ஐஎம்எஃபோட அப்டேட் தான் இன்னும் ஆகலை. சரிங்களா? மோடி வரும்னு சொல்லியிருக்காரு. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். உலகின் முதல் ஐந்தாவது தலைமுறை ஐந்தாவது which country launch the world is first fifth generation nuclear reactor அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் கேட்கலாம். சரிங்களா? பிரான்ஸ். அடுத்து இந்தியாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேசிய குடியியல் பாதுகாப்பு பயிற்சியின் பெயர். சரிங்களா? என்னது? ஆப்ரேஷன் அபியாஸ். ஆப்ரேஷன் இது சிவில் சர்வீஸில். அடுத்து பாருங்கள், உலகின் மிகப்பெரிய வாகன சந்தையாக இந்தியா எந்த நாட்டை மீறியதுன்றாங்க. ஜப்பானை மீறிட்டோம் நம்ம. சரிங்களா? ஜப்பானை மீறிட்டோம். இது பாருங்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஜூன் மாதம் நேட்டோ சம்மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாஸ் which country நடைபெற்றது? நேட்டோ கூட்டமைப்பு எங்கே நடந்திருக்கு? நெதர்லாந்தில் நடைபெற்றிருக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்கள் பன்னெண்டாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்கான பாதுகாப்பு செலவு இலக்கு எவ்வளவு அப்படின்னு நேட்டோ சொல்லியிருக்காங்க. ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபின்னு இணையுது. சரிங்களா? சரி, பதிமூணாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் முதல் குவாண்டம் தரவு மையம் எந்த நகரில் தொடங்கப்பட்டது? இப்போ தான் கேட்டேன், பெங்களூரில். இந்த IT field ஃபுல்லாகவே எங்கே வரும்? பெங்களூராக தான் இருக்கும். அடுத்து ஹைதராபாத்தாக இருக்கும், அப்புறம் சென்னை. பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலையில் இந்தியாவில் எத்தனை கோடி யூபிஐ பரிவர்த்தனை நடைபெற்றிருக்காங்க? தொள்ளாயிரம் கோடி. அடேங்கப்பா.
ம் அடுத்து பாஞ்சா கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை எங்கு நடைபெற்றது? ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இந்தியான ஆப்ஷன் ஏன்னு வச்சுருவாங்க. இந்தியா ப்ளஸ் ஸ்ரீலங்காவில் நடந்திருக்கு. சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மகளிர் உலகக்கோப்பையை வென்ற நாடு இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. சரிங்களா? நவம்பர் மாதம் பாருங்கள். ஜி டுவெண்ட்டி சம்மிட், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாடு எந்த நாட்டில் நடைபெற்றது? சவுத் ஆஃப்ரிக்கா, ஜோகன்பர்க் அப்படின்ட்டு. சரிங்களா? காந்தி போனார் இல்லையா, அந்த பிளேஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜி டுவெண்ட்டி எங்கே நடந்திருக்கு? South Africa. பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பரில் எந்த உலகத் தலைவர் இந்தியா வந்தார்? இப்போ கரண்ட் அப்டேட் இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வலிமிர் புட்டின் வந்தார். மோடி என்ன பண்ணார்? அவருக்கு தனியாக ஒரு கார் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். ஆனால் அந்த காரை வேணான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரே காரில் போயிட்டாங்க. சரிங்களா? ஓகே, அனைவருக்கும் ariyanaiயின் வெற்றி வாழ்த்துக்கள்.